இப்போ அந்த ஊருக்கே பாலமே நாங்கள் தாங்க சார்.
எந்த ஊருக்கு?
நெல்லித்துறைக்கு.
நெல்லித்துறைக்கு பாலமாக இருந்தது நீங்கள் தான்.
ஆமாங்க, நாங்கள் தாங்க.
நெல்லித்துறை.
அங்கேருந்து அவங்க நடந்து இங்கே வருவாங்க.
ஆ ஆ
இங்கேருந்து நாங்கள் தாட்டி விடுவோம். அவங்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அங்கேருந்து இங்கே கடத்திட்டே இருப்போம், மாற்றி மாற்றி போயிட்டே இருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ.
விடிய விடிய
அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
அப்போல்லாம் எங்கள் அப்பா தாத்தா காலத்துல 5 பைசா 10 பைசா வாங்குவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்க இப்போ?
இப்போ வந்து எங்களுக்கு பொழப்பே அது ஒன்று தாங்க. இது வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம்.
ஓ, இதுதான் வாழ்வாதாரம்.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு மட்டும் 30 ரூபா வாங்குவோங்க, குழந்தைகளுக்கு வாங்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ.
ரொம்ப தூரம் போக மாட்டோம். இந்த கல்லோடு இப்படி திரும்பி இப்படி போயிடுவோம்.
ஓ.
டேங்க் இருக்கு பாருங்க, அதோடு திரும்பி அப்படி போயிடுவோம்.
ஆ ஆ. இப்போ பாக்கியராஜ் ஒன்று சொன்னார்ல, அது உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களா நீங்கள்?
என்னங்க சார்? ஆ, கேள்விப்பட்டேங்க சார்.
ஆ
உள்ளுக்குள்ளே கயிறு கட்டி இழுத்துட்டு போய் உள்ள பாறைக்குள்ளே சொருகி வச்சுருவாங்க, பணம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ. பாக்கியராஜ் எதுக்கு உங்களை குறி வச்சு சொல்கிறாரு?
தெரியலைங்களே, அவரே இங்கே தான் படமே எடுத்துகிட்டு நெல் தூரம் போனார்.
ஆ
எதுக்கு சொன்னார்? அம்பராம்பாளையம் யார் எங்கே இருக்குதுங்க?
ஆ ஆ ஆ.
அங்கேயும் போகிறாங்கல்லங்க. அதுக்கு இதுக்கு எங்கே இருக்குதுங்க? பொள்ளாச்சியில் இருக்குதுங்க அது அம்பராம்பாளையம்.
அம்பரபாளையம். ஆ சரி. அது ஏன் பிறகு இந்த நெல்லித்துறை சொன்னார், இந்த பக்கம் இருக்க நெல்லித்துறை சொன்னார்?
மாச அது இங்கே படம் எடுத்தார் இல்லைங்க. எல்லாம் என்னென்னமோ சொல்லியிருக்காருங்க. ஐயோ, இது எப்படி தான் சொன்னாருன்னே தெரியல, மனசாட்சி இல்லாமல்.
இல்லை, நீங்கள் உங்களை வந்து ஒரு கொலைகாரன்னு சொல்கிறாரு.
கண்டிப்பாங்க அப்படித்தான் நடக்கிறாங்க எல்லாருமே. எங்கள் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ
இப்படி சொன்னால் கோயிலுக்கு வரவங்களுக்குமே மனசு தோணாது, வந்து ஆற்றுலேயே கால் வைக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கோயில் பேரும் கெட்டுரும், இந்த ஊர் பேரும் கெட்டுரும். எப்படி தான் சொன்னார் தெரியல. எங்கள் மனசு அப்படியே குழம்பி நிற்கிது.
ஆ ஆ
எதுக்கு இப்படி சொன்னார் ஐயா? இப்படி சொல்லியிருக்கவே கூடாதுங்க சார்.
ஆ. ஐயா பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
பார்த்துருக்கேங்க சார், சின்ன பையங்க நான் பார்த்துருக்கேங்க, பார்த்துருக்கேங்க.
ஆ ஆ. அவரை பேசியிருக்கீங்களா அவர்கிட்ட?
ஆ, பேசுங்க.
ஆ. அவர் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, படம் எத்தனை போடங்க, அவர் படமெல்லாம் நிறைய பார்ப்பேங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் பொய் சாட்சியெல்லாம் போட்டான்னு நம்ம ஊர் அப்போ தான் பார்ப்பேங்க. அப்போ தான் நான் மாறே தெரியும் பொய் சாட்சியிலையும்.
பொய் சாட்சியா? பொய் சாட்சி எடுக்கும்போது உங்களுக்கு தெரியுமா?
சின்ன பையங்க நான்.
ஆ. அவர் இங்கே தான் எடுத்தாரா?
ஆமாங்க.
ஆ
விநாயகர் கோயில் தாங்க. ராதிகா மேடம் இருக்காங்க, ராதா மேடம் இருக்காங்களா?
ஆ
ராதிகா மேடம் வந்து இங்கே தான் காசு முழுகி முழுகி எடுப்பாங்க. அப்போ வந்து தண்ணியே இருக்காதுங்க.
ஆ
காசு முழுகி சும்மா நடிப்பு எடுப்பாங்க.
ஆ ஆ
நாங்கள்லாம் கைதட்டி சிரிப்போம். அவர் பார்க்குறக்கெல்லாம் ஊரே பார்க்கும்.
ஆ. இது வரைக்கும் எத்தனை பேரை காப்பாற்றிருப்பீங்க?
நான் காப்பாற்றுனது கணக்கு வழக்கு இல்லைங்க சார்.
ம்.
நிறையா பேர் குழந்தையிலேருந்து காப்பாற்றிருக்கேன். இதே தண்ணி இல்லைங்க, அமாவாசைனா கூட்டம் வரும்.
ஆ
தெரியாமல் இந்த படி இருக்குல்லங்க, தெரிஞ்சால் விழுந்துருவாங்க.
ஆ. ம் ம்.
தண்ணி கலக்கமாச்சுன்னா கால் வச்சாங்கன்னா விழுந்துருவாங்க. விழுந்து அவங்க எந்திரிக்க முடியாது. அப்படியே நவுந்து நவுந்து போவாங்க. நான் பார்த்துட்டே இருப்பேன். பரிசில் 5 பரிசில் அங்கேயே தான் இருக்கும்.
ஆ.
போய் பாட்டியம்மா எந்திரிமா அப்படின்னு தூக்கினா நில்லுமா நில்லுமானா நிற்க மாட்டேன், பயந்துக்குவாங்க.
ஓ.
அப்புறம் நின்று மெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சு டீயை வாங்கி கொடுத்து, எந்த ஊருமா ஏதுமானா, நீ யார் யார் வந்தீங்கன்னா எல்லாம் கோயில் இருக்காங்க சாமி, நான் ஆற்றுல கால் கழுவிட்டு போகலான்னு வர்றேன் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் ஒரு நாள் குழந்தை ஒன்று திருப்பூர்காரன்
ஆ ஆ.
எல்லாம் விளையாண்டுருக்குறாங்க.
ஆ.
குழந்தைய அசால்ட்டாக விட்டாங்க.
ஆ.
நாங்கள் நின்று பார்த்துட்டே இருக்கிறோம். நான் குழந்தை இப்படிமா குழந்தை இப்படிமா ஒன்றும் கண்டுக்கலையே அந்த கூட்டத்துலையும்.
ஆ. ஆ.
நான் எட்டி குதிச்சு எவ்வளோ தெரியும் எனக்கு, இவ்வளோ குழந்தைக்கு எவ்வளோ இருக்குது, உள்ளே போயிடும்.
ஆ. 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 ஆ.
போய் தூக்கி பிடிச்சோன்னு இப்படி இப்படின்னு மேலே மேலே பார்க்குது.
ஆ.
சரிம்மா. அதே மாதிரிங்க தற்கொலைன்னு பண்ணுவாங்க.
ம். ஆ.
இந்த வீட்டில் மாமியார் மருமக சண்டை இருக்குல்லங்க, அப்படி வந்து நைட் எட்டி குதிச்சிருவாங்க.
ஆமாம். ராத்திரி.
தெரியாதுங்க, எங்களுக்கே தெரியாது.
ஆ.
டேமில் போய் நின்றுக்கும்.
நின்றுக்குமா? ஆ.
அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ.
அங்கே வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க.
ஆ.
அவங்க வந்து எங்களுக்கு சொல்லுவாங்க, பரிசில் எட்டு வாங்க.
ஆ. ஆ.
டேம்லேருந்து இழுத்துட்டு வர முடியாது இல்லைங்க, மேலேயும் தூக்க முடியாது, சட்டில் போய் அணைஞ்சிக்கிச்சுன்னா.
ஆ. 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 ஆ.
இப்போ நாங்கள் போய் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரு நாங்கள் போய் கட்டி அவரை பிடிச்சிக்குன்னு சொல்லி நான் துடுப்பு வாங்கிட்டு வந்து மேலே ஆம்புலன்ஸ் ஏற்றி விட்டு போட்டு வந்துடுவோம்.
ம். ம். ம்.
அது அனாதை பாடி, காசும் தர மாட்டாங்க, நானும் கேட்க மாட்டேன்.
ஓ. ஆ. ஆ. இல்லை, இது வரைக்கும் நீங்கள் மீட்டு உங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட்டோடைய தொகை பெரிய தொகைன்னா எவ்வளவு?
அதிகமாக வாங்கின தொகை 1500 ரூபா வாங்கியிருக்கிறோம்.
யாருக்கிட்ட அது?
அது திருப்பூர்காரர்கிட்டையும், அது பெரிய கம்பெனிக்காரரு.
ஆ. ஆ.
அவங்க ஐயா வந்து கோவப்பட்டு விழுந்துட்டாருங்க.
ஆ.
அப்போ விழுந்துட்டாருங்க.
ஆ.
தண்ணி போட அவரும் தண்ணி தாங்க, இல்லை கடை வெட்டுக்கு வந்தது தாங்க.
ஆ. ஆ.
அப்போ எல்லாம் தேடு தேடுன்னு தேடணும், கிடைக்கவே இல்லைங்க.
ஆ. ஆ.
அப்புறம் பரசக்காரெல்லாம் ஃபயர் சர்வீஸ் நாங்களாம் தேடிட்டு இருந்தோம்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் எங்கள் நாங்கள் 5 பேர் உள்ளே போவோம்.
ம்.
அவங்களும் ஃபயர் சர்வீஸும் வருங்க.
ம்.
எல்லாம் ஒன்றா தேடும்போது யாரோ 5 பேர் இப்படி போனால் அந்த இடத்துல தான் இருக்குன்னு தெரியும்.
ம்.
அப்படியே போனால் யாராவது தூக்கி பிடிச்சிக்குவாங்க.
ஓஹோ.
பிடிச்சி மேலே தூக்கி வாங்க வாங்க வந்துருச்சு பாடி வந்துருச்சு வாங்கன்னு சொல்லிட்டு பாராட்டுவாங்க.
ஆ. ஆ.
அந்த பாராட்டே போதுங்க எங்களுக்கு.
ஆ.
பணத்துக்காக நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்.
ஆ. குறைஞ்ச தொகைன்னு நான் ஒரு பாடியை மீட்டதுக்கு இவ்வளோ தான் வாங்கினேன்னு அது என்னது?
குறைஞ்ச தொகை 200 ரூபா 300 ரூபா வாங்குவாங்க.
ம். 200 ரூபா தான்.
ஆமாங்க. இது வாங்காமையும் இருப்பாங்க, வாங்காமையும் இருப்பாங்க.
ஆ. வாங்காமல் இருப்பீங்க.
அனாதை பாடிக்கெல்லாம் வாங்க மாட்டாங்க.
பணத்துக்காக தான் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாரு. அதுவும் கொலை பண்ணுறான்னு சொல்கிறாரு.
அதுதாங்க ஐயா தப்புங்க. அது அது வந்து ஏன்னா அது எதுக்கு இப்படி சொன்னாருன்னே தெரியலைங்க.
ஆ. ஆ.
எதுக்குங்க கொலை பண்ணணும்?
ஆ.
அது பிச்சை எடுத்துகிட்டு போயிடலாங்க. நாங்கள்
ம்.
ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
ம்.
இது என்ன இந்த இப்படி சொல்லிட்டாருங்க எங்களுக்கு எல்லா பரசுக்காரரு. சரி எங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க, ஓனைக்கல்லையும் போகிறாங்க, அங்கேயும் உள்ள கயிறு கட்டி இழுத்துக்கிறாங்களா?
ஆ. ஆ.
அங்கேயும் எத்தனை பேர் சாகுறாங்க?
இல்லை, அங்கேயும் இதை மாதிரியான ஒரு கருத்து இருக்குது.
இருக்குதுங்க, அது அப்போ இருந்தே இருக்குதுங்க. ஃபஸ்ட்
அது ஏன் இப்படி பரிசக்காரங்க நீங்கள் காப்பாற்றுறவங்க மேலே இப்படி கம்ப்ளைண்ட் இருக்குது? தீயணைப்புத்துறை வருது, காவல்துறை வருது, நீங்கள் ஒரு 5 பேர் வரீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
இதில் ஏன் அவங்களுக்குலாம் பாடி கிடைக்காம உங்களுக்கு மட்டும் பாடி கிடைக்குது?
எல்லாத்துக்கும் கிடைக்குங்க சார். நாங்களே எடுக்கிறேன்னு யார் சொன்னதுங்க? அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க.
போலீஸ் தான் முதல்ல வருது, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கூப்பிட்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க
போலீஸும் நீங்களும் சேர்ந்து பேசி வச்சுக்கிட்டு அந்த பாடியை 2 நாள் 3 நாள் உள்ளே மறைச்சி வச்சு தேடுறீங்களா?
சார், தப்புங்க சார்.
ஆ.
அப்படியே பேசவே கூடாது.
ஆ.
போலீஸ்கார் கூப்பிட்றாங்கன்னா ஒரு உதவிக்காக கூப்பிட்றாங்க.
ஆ. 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 ஆ.
சரி வாப்பா போகலாம் அப்படிம்பாங்க.
ஆ. ஆ. போலீஸ் நிறைய பணம் வாங்குவாங்களா இந்த இதில்?
அதில் தெரியாதுங்க சார்.
தெரியாது.
பணம் போனாங்கிறாங்க. பணம் என்னங்க சார் பணம்?
ஆ.
இப்படி கஷ்டப்பட்டால் போதுங்க சார், ஒன்றுமே கிடையாது.
ஆ. சரி, உங்கள்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது?
என்கிட்ட சொத்துங்களா?
ரெண்டு பசங்க இருக்காங்க, என் ஒரு ஒய்ஃப் இருக்குது, அக்கா இருக்காங்க.
ம். சரி. ஆ.
ஒரே ஒரு எங்கள் அம்மா கட்டி கொடுத்த வீடு ஒன்று இருக்குது.
இவ்வளோ பேரை நீங்கள் வந்து காப்பாற்றிருக்கீங்களா? ஒரு வீடு கட்டலையா, இல்லை சொத்து வாங்கலையா?
வாங்க சார், அம்மா கட்டி கொடுத்ததோட சரி.
ஆ.
இன்னும் வீடு கூட பூசலிங்க. அவங்க கட்டி கொடுத்து அம்மா இறந்து கூட 5-6 வருஷம் ஆகி போச்சு.
ஆ.
அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு, அவ்வளோதான்.
ஆ. ஆ.
இன்னும் வீடு கூட பூசாமல் அப்படியே கிடக்குது. கதவு கூட இல்லைங்க வீட்டில், அப்படியே தான் இருக்குது.
ஆ.
ஒரு தகரத்தை வச்சு அரைச்சி போட்டு வந்துடுவோம்.
ஆ. இப்போ நீங்கள் பரிசல் ஓட்டி ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
இன்றைக்கி என்ன சார், இன்றைக்கி ஒரு 200 ரூபா கிடைக்குங்க.
ஆ.
இன்றைக்கி கூட்டம் இல்லைங்க, வியாழக்கிழமை.
சரி.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை தீர்த்தம் கீர்த்தம் வந்துச்சுன்னா நல்ல தண்ணியை பிடிச்சி கொடுப்பாங்க.
ஆ.
சென்டருக்கு வருவோம்.
ஆ.
நல்ல தண்ணியை பிடிச்சி கொடுத்தோம்னா ஒரு கலசத்துக்கு 20 ரூபா வாங்குவோம்.
ஆ. எந்த இடத்துல நல்ல தண்ணி?
அதுதான் சென்டர் தான் வருவோம். அந்த ஓரத்தையில் கொஞ்சம் கசகசன்னு இருக்குது, கோயில் கொண்டு வர தண்ணிங்க அதெல்லாம், அது காசு கிடைக்கும்.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி. ம் ம் ம்.
அது வரலைன்னா போச்சு.
ம். ஆ.
ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிடைக்கும்
இப்போ தண்ணியில் முங்குனீங்கன்னா எவ்வளோ நேரம் தண்ணிக்குள்ளே இருப்பீங்க ஒரு டைமுக்கு?
சார். ஒரு எண்ணுனீங்கன்னா 60 70 எண்ணி பார்க்கணும்.
ஆ.
1 2 3 4 5 70
ஆமாம். இது நார்மலாக எல்லோரும்
அவ்வளோதான் இங்கே ஆழமே இருக்குங்க. தேடுறோம்லங்க, போகிற ஸ்பீடுங்க.
சரி ஸ்பீடு போவீங்க, எவ்வளோ நேரம் உள்ளே இருப்பீங்கன்னு கேட்குறேன்.
அதான் 70 என்ன பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் 100 ட்ரிப் நிற்பேன்.
ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 70 டம் பொறுத்தளவுக்கு, ஆழம் பொறுத்தளவுக்கு.
இல்லை, சராசரியாக எல்லோரும் அப்படி தானே அந்த நேரம் தான் நிற்கிறீங்க. நீங்கள் ரொம்ப நேரமாக கால் மணி நேரம் வரைக்கும் உள்ளே தண்ணிக்குள்ளே இருப்பீங்களா?
கால் மணி நேரம் என்னத்துக்காரு நான் என்ன நீர்மூழ்கி கப்பலுங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க.
இல்லை, அப்படி தானே எல்லாம் நம்புகிறாங்க. நீங்கள் ரொம்ப நேரமாக உள்ளே இருப்பீங்க, ஒரு பாடியை பிடிச்சி காலை பிடிச்சி உள்ளே இழுத்துருவீங்களா?
காலை பிடிச்சி எப்படி சார் எடுக்க முடியும்? அவங்களே இறந்துட்டாங்க.
ம்.
கையை பிடிச்சி தூக்கிட்டு தான் வர முடியுங்க.
ஆ. இல்லை, மேலே பிடிச்சிட்டு இருக்கவங்கள காலை பிடிச்சி இழுத்து ரொம்ப நேரமாக ரொம்ப தூரம் கொண்டு போய் அங்கே போய் ஒளிச்சு வச்சு அதுக்கப்புறம் தானே நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாரு.
இறந்துக்கிடுச்சு. ஏன் ஒரு மனுஷன் எத்தனை நேரம் தான் தண்ணியில் இருப்பாங்க சொல்லுங்கள்?
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு மனுஷன் எத்தனை நேரம் தான் தண்ணியில் இருப்பாங்க?
இல்லை, அதுதான் கேட்குறேன்.
உள்ள வீடு கட்டி வச்சுருக்காங்களா?
ஆ.
அவ்வளோ தூரம் எங்கே இழுத்துட்டு போவாங்க?
ஆ. உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, குறிப்பிட்ட ஒரு இடம் இருக்குது.
எங்களுக்குன்னு எந்த இடத்துல இருக்குங்க? அப்புறம் எதுக்குங்க சார் போலீஸு, ஃபயர் சர்வீஸு அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்களா?
ஆ. ஆ. ஆ.
அதே இடத்துல இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஆ.
இங்கே உயிர் போகுதுன்னு அந்த இடத்துல போகும், அங்கேயும் தேடணும்.
ஆ. ஆ.
அங்கேயும் காணாமல் போச்சுன்னா மறுபடியெல்லாம் தேடணும்.
ஆ.
தண்ணி போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா தேடிட்டே இருக்கணும்.
ஆ. ஆ.
நாங்கள் 5 பேர் தேடிட்டே இருப்போம்.
ஆ. ஆ.
ஃபயர் சர்வீஸ் கொக்கியெல்லாம் போடுவோம். நாங்கள் தூண்டில் போடுவோம்.
ஆ. ஓ.
தூண்டிலையும் மாட்டோம், பாதாள கொக்கிலையும் மாட்டோம்.
ஓ. ஆ.
ரொம்ப ஆழமாக இருந்தாங்க.
ஆ.
அது கீழே உள்ளே போக முடியாது.
ஆ.
ஆழத்துக்கெல்லாம் போயிட்டோம்னா அப்புறம் நம்ம காதெல்லாம் வெடிச்சிடும்.
கீழெல்லாம் எப்படி இருக்குது?
இப்போலாம் சதியாக தான் இருக்குது.
முன்னாடி எப்படி இருந்துச்சு?
முன்னாடியெல்லாம் கல்லாக இருக்கும், குண்டாங்கல்லாம் இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்குங்க.
அப்புறம் பாறைகள்லாம்?
அவ்வளோதாங்க. பாறை இருக்குங்க, ஒவ்வொரு இடத்துல பாறை இருக்குது.
ஆ.
இதெல்லாம் பாறைங்க. இந்த டேங்கெல்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் பாறை.
அந்த பக்கம். ஆ. ஓ, அந்த பக்கம்.
ஆமாங்க. அந்த படித்துறை இருக்குல்லங்க, அங்கேருந்து அந்த அங்கே ஒரு டவர் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் நடந்தே போகலாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ.
நடந்தே போகலாம்னா உருண்டை உருண்டையாக இருக்கு கல்.
ஆ.
வரவங்களாம் கல் எடுத்துகிட்டு போவாங்க வீட்டுக்கு.
ஆ.
அது கீழே போனால் பாறை.
மறுபடியும் அங்கே அங்கே போய்.
அந்த பாறையில் போய் மாட்டுறதுங்க. மத்தி மரத்து பாறை அங்கே போய் மாட்டுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அங்கே வந்து உங்களுக்கு சமமாக இருக்கும் தண்ணி.
ஆ. ஆ.
பார்த்தா ஆழம் இல்லாத மாதிரி இருக்கும், ஆழம் இல்லாத மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ.
ஆனால் அங்கே ஆழம் இருக்கும். பாறையிலேருந்து எட்டி குதிப்பாங்க.
ஓ.
எட்டி குதிக்கும்போது பாறை இருந்தால் என்ன ஆகுங்க?
ஆ.
மண்டை அடிப்படும் இல்லைங்க.
ஆமாம்.
அப்புறம் என்ன மூச்சு வருங்களா? வராது, பொக்குன்னு போயிடுவாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் கேட்டால் பையன் மேலே வர மாட்டான்.
எத்தனை நாள் கழிச்சு மீட்டிருக்கீங்க?
ஒரு பாடி பார்த்தீங்கன்னா 5 நாளாக இருக்குங்க.
ஆ. ஆ. 5 நாளும் எப்படி தேடுவீங்க?
அப்புறம் பரிசில் தான் போய் தேடணும், மேலே தான் தேடுவோம்.
மேலே போய் தேடுவீங்க. அப்புறம் இல்லை மூங்குவீங்களான்னு கேட்குறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா
மூங்கி போய் தேடுவீங்களா?
5 நாள் முங்க மாட்டோங்க, அடிச்சுட்டு போயிருங்க.
அப்புறம்?
தண்ணி ஓடிட்டு இருக்கல்லங்க, அடிச்சுட்டு போயிருங்க.
சரி. ஆ.
மேட்டுப்பாளையம் போயிடும் பாடி.
ஆ. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுமுகை போகும், மூலத்துறை போகும், ஏங்க பவானி சார் டேம் தேக்கத்துக்கே போகும்.
ஆ. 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 ஆ.
ஒவ்வொரு பாடி அங்கே போயிடும்.
5 நாளைக்கு சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தருவாங்க?
அது வந்து ஒரு நாளைக்கு எங்களுக்கு 500 ரூபா கூலி கொடுத்துருவாங்க.
முங்கி கீழே கிடந்த பாடியெல்லாம் தோண்டி எடுத்துருக்கீங்களா?
முங்கி நிறைய பாடி எடுத்துருக்குறேங்க.
அப்போ அந்த பாடியெல்லாம் எப்படி இருக்கும்?
குழந்த மாதிரி இருக்கும், அப்படியே எடுத்துருவோம்.
ஆ.
எடுத்து கொண்டு வந்து மேலே சார் இருந்தாங்க சார் அப்படின்னா ஃபயர் சர்வீஸ் பிடிச்சிக்குவாங்க.
மீனெல்லாம் கடிச்சிருக்குமா?
அப்புறங்க இது இந்த காது, இந்த மூக்கு, இந்த இந்த மெலிசானதெல்லாம் கடிச்சிரும்.
ஆ.
நார்மலாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் இது மாதிரி இருக்கும், மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், கோரமாக இருக்காதுங்க, புளி புளியாக இருக்கும்.
கோரமாக இருக்குமா? பயமாக இருக்குமாண்ணா?
பயமாக இருக்கும்.
பொதுவாக என்ன உறுப்பெல்லாம் சாப்பிடுது அது?
இந்த காது, ரெண்டு காது, காதுன்னு இந்த மெலிசாக இருக்குது, மெலிசான இதெல்லாம் சாப்பிட்ருவோம்.
ஆ. ம். ஓ. ஆ.
இந்த ஒத்தடு, இந்த மூக்கு, அவ்வளோதாங்க சார்.
ஆ. ஆ. இப்போ 5 நாள். ஆ, வேறு.
இதெல்லாம் ஒன்றாகாது, உப்பிரும் உப்பிரும்.
ஆ. ஓ.
பக்கத்துலேயே போக முடியாதுங்க, வாசடிக்கும்.
இதை போய் நீங்கள் எடுக்கணுன்ட்டு என்ன தலையில தான் உங்களுக்கு?
தலையெழுத்து கூப்பிட்டா போய்த்தானுங்க சார் ஆகணும். ஒரு அதிகாரி கூப்பிட்டா போய்த்தாகணும். பர்சு உதவியாங்க சார் இது. நான் காப்பாற்றினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
காப்பாற்றணும். ஆ.
ஏதோ எந்தெந்த ஊர்லேயே இருந்து வந்து காப்பாற்றி இருக்கிறேங்க.
ஆ.
வந்தவங்களெல்லாம் காப்பாற்றி இருக்கிறேங்க.
ஆ.
ஏமாந்துடுறாங்க இல்லைங்க.
ஆ.
இப்படி பேர் உழுகுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
ஏன் அங்கே ஒரு பையன் போக புறா புறா அப்படின்னா சல்லுன்னு போய் பிடிச்சிருவேன்.
ஆ.
டேய் ஒரு ஆமாம் கீழே விழுகல கீழே விழுக விழுந்துருச்சுன்னா போய் அப்போ முடி முடி தூக்குவோம். தூக்கி பரசல் தூக்கி போட்டுருவோம்.
ஆ. ஆ. ஆ.
எப்படி தூக்கி போடுவீங்களா?
ஆ.
ரெண்டு முட்டி இங்கே வச்சு அப்படி தோலை பிடிச்சி இழுத்தோம்னா சல்லுன்னு உள்ள வந்துடும்.
உள்ளே வந்துடுவாங்க.
உள்ள இது ஏதோ புண்ணியம் தேடி வராங்க பாவம்.
ஆ. ஆ.
ஏதோ வேண்டுதல் வச்சு அது நடக்குது, அதனால் வராங்க.
ஆ. ஆ.
வந்து இங்கே எல்லாம் கடி விருந்து போட்டு அவங்க சாப்பிட்டு அவங்க போகிறாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் வீட்டில் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த ஊருமா?
ஆ.
கோயம்புத்தூர். ஏன் அங்கே ட்ரெயின் ஓடுறது இல்லைங்களா?
ஆ.
ட்ரெயினில் போய் விழ வேண்டியது.
ஆ.
அதெல்லாம் அவருக்கு தெரியுங்களா?
ஆ. ஆ.
ஆற்றுக்கே குறியாக இருந்தால் ஆற்றுல என்ன இருக்குது?
ஆ.
இந்த தண்ணி இல்லைன்னா திருப்பூர் இல்லை, கோயம்புத்தூர் இல்லை, சத்தியமங்கலம் இல்லை, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ. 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 ஆமாம்.
அதே தண்ணி தாங்க, குடி தண்ணிங்க சார் இது.
இது. ஆ. ஆ.
நாங்கள் சொல்லுவோம், விலகு வந்து காப்பாற்றிட்டோம்னா, ஏம்மா குடிக்கிற தண்ணி தான் சாகணுமா, நீ செத்துருவோம்மா, இங்கே நாரி கிடக்கும்ல, அந்த தண்ணி தான் நாங்களும் குடிக்கிறோம், நோய் வராத எங்களுக்கு அப்படிம்போம். குளிக்கிற மாதிரி வருவாங்க. நாங்கள் உட்காந்து பார்த்துட்டே இருப்போம். ஒரு ஆள் தனியாக வந்து ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா கண்டுபிடிச்சிருவோம்.
ஆ.
அப்புறம் பார்த்தவங்க கண்ணில் தண்ணி வரும்.
ஆ.
நினைப்பாங்க இல்லைங்க சாகிறதுக்கு முன்னாடி.
ஆ. ஆ.
அவங்க கண்ணில் தண்ணி வரும்போது ரைட்டு இவன் சாகத்தை வந்து விட்டுருவோம்.
ஆ.
விட்டு உட்காந்து ஆனால் எந்திரிச்சே போக மாட்டோம்.
ஆ.
அவர் என்ன தான் பண்ணுவாருன்னு பார்த்தா அப்படியே எல்லாம் கழட்டுவாருங்க துணியெல்லாம்.
ஆ.
இப்போ இறங்க இவ்வளோ தண்ணிக்கு போனோம்னா, ஐயா எங்கே போகிறீங்க?
ஆ.
குளிக்கிற சாமி. சரி சரி குளி குளி அப்படின்னு பரசல் எடுத்து பக்கத்தில் போனோம்னா குளிக்கவே மாட்டார். இப்படின்னு பார்த்து போட்டு மூஞ்சி கழுவி போய் துணியை போட்டு அப்படி சுற்றி பாலத்துக்கு வருவாங்க.
மறுபடியும். ஆ.
பாலத்துக்கு வந்து பாலத்து மாதிரி நின்னாருன்னா அங்கேருந்து போலீஸை கூப்பிட்டு விட்ருவோம்.
ஆ.
அந்த ஐயா வர பாருங்கன்னு அவங்க வந்து முடிச்சு போட்டு அப்படி போயிடும். அப்புறம் ஆனால் அதை பிடிச்சிட்டோம்னா அவங்க வீட்டில் யாரும் எல்லாம் முடிக்கி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லைம்மா ஓம் போயிருங்க அப்படின்றோம். ஓம்னு இங்கே மேட்டுப்பாளையத்தில் ரசாக் பாயின்னு ஒருத்தர் இருக்கார், தெரியுமில்லைங்கண்ணா, ஆம்புலன்ஸ்காரர்.
ம்.
அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் ஓமில் கொண்டு போய் விட்டுருவார்.
ம்.
அந்த காரமடை ஒரு ஓம் இருக்கும், அங்கே கொண்டு விட்டுருவார்.
ம். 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 ம்.
அந்த மாதிரிங்கய்யா நிறையா உதவி பண்ணியிருக்குங்கய்யா.
ஆ.
ஆனால் பாக்கியராஜ் சார் பொம்பளை நகை நட்டு போட்டு வராங்கல்ல, அந்த ஒரு பொம்பளை இழுத்துட்டு போனால் எங்களுக்கு காசு கிடைக்காதுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நகையெல்லாம் போட்டு விற்றுக்கலாமே, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. ஏங்க சார் அது பண்ணுறதில்ல?
சார் அவர்கிட்ட பேசிட்டு பேசிட்டு இருக்கேன்.
பொம்பளைங்க சொல்கிற பேச்சு கேட்குறாங்க, பசங்க கேட்குறது இல்லைங்க.
ஒரு மணி நேரம் பேட்டி கொடுத்துட்டு, அரை மணி நேரத்துக்கு மேலே பேட்டி கொடுத்துட்டு
அதுக்கு என்ன அர்த்தங்க? ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ற தப்பு, சேரு அளவாக சேரு, அதுக்குன்னு தண்ணிக்குமே வண்டியில் போகிறது இதெல்லாம் தப்பு.
பேட்டி கொடுத்தாரு.
தண்ணி போட்டு போகவே கூடாதுங்க சார். ஆனால் ஒரு குடியாரம் சொன்னாங்க, சூப்பராக சொன்ன ஒரு வார்த்தை, அரசியல்காரரா நீங்கள் அப்படின்னு. ஆமாங்க ஐயா, ஒரு 1000 ரூபா தரேன் சாமி, என்னை கொண்டு போய் நடுவில் இறக்கி விட்டுறியா அப்படின்னா. எனக்கு எப்படி இருக்கும்? நான் 2000 ரூபா தரேன் உனக்கு, எந்திரிச்சு அப்படியே ஓடி போயிரு, உனக்கு மட்டும் எப்படியோ பஸ் கிடச்சிது அப்படிங்க.
அடிக்கடி பாடி போய் மாட்டிக்கும்ல, அந்த இடம் எங்கே இருக்குது?
ம்.
அந்த ஒரு மரம்.
இது அந்த ப்ளூ கலர் ட்ரம் தெரியுது பாருங்க, போடாங்க சார்.
ஆ, அங்கே கூட்டு போகிறீங்களா? ஆ, போங்க.
அது மத்தி மரத்து பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு தண்ணி இல்லாதப்போ வந்து பாறை பெருசாக இருந்துச்சு. கலெக்டர் ஐயாக்கிட்ட நாங்கள்லாம் மனு கொடுத்து இந்த மாதிரி நிறையா பேர் அந்த பாறையில் போய் விழுந்து போகிறாங்க சார், அதை எப்படி வெடி வச்சு தாத்துடணும் அப்படின்னு சொல்லிங்க. அவர் ஆர்டர் கொடுத்து அப்புறம் டிராக்டர் இந்த ட்ரில்லிங் போடுவாங்கள்ல, அதை எடுத்துகிட்டு வந்து டிராக்டர் அங்கே நிறுத்திக்குவாங்க. அப்புறம் அங்கேருந்து பரிசலில் போகணும். பரிசலில் போய் அந்த இது போட்டு, நம்மளுக்கு தெரியாது இல்லைங்க, அந்த டிராக்டருக்காருக்கு தான் தெரியும். எல்லாம் போடுவோம். போட்டு 3 நாளாக வெடி வச்சாங்க சார். அது குறைக்கிறதுக்கு.
குறைக்கிறதுக்கு. ஆ.
அப்போவே தண்ணி இப்போ கம்மி வச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பாறை தெரியாது, மட்டமாக இருக்குங்க.
ஆ.
அந்த பாறை தெரியுது தானே அங்கே போகிறீங்க, பாறை தெரியும்னு போக மாட்டாங்கல்ல, தெரியும்.
ஆ. ஆ. ஓ, இப்போ பாறை தெரியல, ஆனால் முன்னாடி அந்த பாறை தெரியும்.
ஒரு மேலே ஹைட்டாக இருக்குங்க,
அந்த பாறை மேலே பேர் ஏன் நின்றுப்பாங்கண்ணே?
நின்று எட்டி குதிப்பாங்க சார்.
ஆ.
நீச்சல் தெரிஞ்சவங்க கூச்சி வந்துடுவாங்க, நீச்சல் தெரியாதவன்
ஆ. ஆ.
ஆ.
ஒரு நாள் கீழே அந்த பக்கம் மீன் பிடிச்சிட்டு இருந்தோம்.
ஆ.
மேலே ஏறிட்டாங்க ஒரு பையன், நீச்சல் தெரிஞ்சவன் அவனுமே.
ஆ.
மேலே ஏறி சொருள் அடிக்கிட்டா மாப்பிள்ளே அப்படின்னா, நான் கத்துறோம், டே அங்கே பாறை இருக்குது, குதிக்காத குதிக்காதன்னு எட்டி இப்படி குதித்தான்.
ஆ. ஆ.
டொப்புன்னு விழுந்து இந்த இடத்துல நல்ல ஓட்டை தச்சோடு விட்டங்களா, வாழை வீசி போட்டு நேராக வந்து இழு இழுன்னு இழுத்துட்டு போய் விட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
இங்கேருந்து போகிற வழிக்குள்ளேயே அவுட்டு. இல்லை மப்பு பண்ணுற வேலை தாங்க சார்.
ஆ.
அந்த பைலர் தெரியுது பாருங்க, அதுதான்.
ஆ. அந்த இடம் தானே?
ஆமாங்க,
ஆ.
மத்தி மரத்தை பாருங்க.
ஆ. அத்தி மரத்து பாறையா?
மத்தி மத்தி ஆமாங்க, மத்தி மரங்க.
மத்தி மரத்து பாறையா? அப்படின்னா என்ன அர்த்தம்?
மரம் ஒன்று பெரிய மரம் இருந்துச்சு, அதுக்கு அடியில் தான் பாறை.
ஆ. ஓ!
அதுதான் மத்தி மரத்து பாறை.
மத்தி மரம்னு அது என்ன மரம்? அப்படி எப்படி இருக்கும் அது?
சரியான சேகாக இருக்குங்க சார்.
ஆ. வேறு வேறா இருக்குமா?
பெரிய வேறு வேறாக இருக்காது, முழு முழுன்னு இருக்கும்.
ஆ. ஆ.
தென்னை மரமாட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் பெருசாக இருக்கும்.
சரி. ஆ. ஓ! அதன் அடியில அந்த பாறை இருந்தது.
ஆமாம், அது கீழே மரம் அங்கே இருக்குன்னா பாறை இங்கே இருக்கும்.
அதனால அந்த பேரு. ஓ! ஆ.
இந்த இடத்துல தண்ணியும் ஓடாதுங்க சார், அளவாக துணூறு தான் போகும்.
இந்த இடத்துலலாம்.
ஆமாங்க, இங்கெல்லாம் நடந்தே போகலாம்.
இவ்வளோ தண்ணிலாம் நீங்க இப்போ பார்க்குற அளவுக்கு தண்ணி எங்கேயுமே எப்பவும் அப்போ கிடையாது.
போகலாம். எவ்வளோ தண்ணி வருதுங்க இங்கெல்லாம்.
ஆ.
தண்ணி இருக்குது, நடந்தே போகலாம். இது வண்டி தடம்.
ஆ. அது அந்த பக்கம். ஓ!
ஆமாம், பாலங்கிட்ட இது வண்டி தடம்.
ஆ.
அக்கறை இக்கரைக்கு வண்டியிலே போகலாம், மாட்டு வண்டியெல்லாம் போகும்.
ஆ. சரி. ஆ.
அப்போ
ஆ.
அந்த மரம் வந்து அப்போ செத்து போச்சுங்க.
ஆ.
தண்ணி தேக்கினாங்கல்லங்க, அது காய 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 தண்ணியிலேயே இருந்திருந்து உளுத்து போயிடுச்சு.
ஆ. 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 ஆ.
பெரிய தண்ணி வந்துச்சு 4வது வருஷம், அடிச்சிட்டு போயிடுச்சு.
ஆ. ஓ!
சொருகிற அளவுக்குள்ள இங்கே இடமே இல்லைங்க சார்.
ஆ.
உள்ளே சொருகுறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி இடமே இல்லைங்க.
ஆ.
இல்லை குண்டாங்கல்லுங்க, உருண்டை உருண்டையாக இருக்குங்க கல்.
ஆ. ஓ!
இங்கே தாங்க சார் அந்த பாறை.
ஆ. இங்கே தானே?
இதே தாங்க, இதே இடம் தான் நிற்கிறேன்.
இப்போ நம்ம பாறை நிற்கிற இடத்துல தான் நிற்கோமா?
இங்கே தான் நிற்கிறேங்க சார், இந்த மரத்துக்கு நேரம்.
இங்கே தான். ஆ, அந்த மரம் இங்கே தான் இருந்தது அந்த மரம்.
அந்த மரம் அங்கே இருந்தது, அது வந்துருச்சு, அது மூடிடுச்சு.
ஆ. ஆ.
இந்த மரத்துக்கு நேரம் இங்கே.
ஆ.
இங்கெல்லாம் குறைஞ்சபட்சம் இப்போ எவ்வளோ ஆழம் இருக்குன்னு தெரியுங்களா?
ஆ.
இங்கே ஒரு 25 அடி இருக்கும்.
5 பேரை நிறுத்தி வச்சாலும் அவ்வளோ அதுக்கு மேலே.
நிற்கலாம், அதுக்கு மேலே இருக்கும், மேலே இருக்கும்.
அப்படியா?
இப்போ மட்டும்.
இப்போ.
இப்போ அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாவது தண்ணி தான் இருக்கும், தண்ணி இல்லாத.
ஆ. 2 ஆழம் தண்ணி இருக்கும் அப்போ.
ஆமாங்க, இப்போ தேக்குனால அவ்வளோ ஆழம்.
ஆ. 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 ஆ.
இப்போ இவ்வளோ தண்ணி இருந்தால் யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க பார்த்துங்க, இறங்க மாட்டாங்க, பயந்துக்குவாங்க.
ஆமாம், இவ்வளோ தண்ணியை பார்த்து இறங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இறங்கிருவாங்கண்ணே?
அப்போ தண்ணி இருக்கிறது இல்லைங்க, நடந்தே வரலாம் அந்த மாதிரி.
ஆ. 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 சரி. ம். காசு தராமல் போயிருக்காங்களா?
நிறைய பேர் போயிருக்காங்க சார்.
ஆ.
அப்புறம் போலீஸ்கார் கொடுப்பாங்க, சரி இப்போ கஷ்டப்பட்டீங்கல்ல இந்தா.
ஆ. ஆ. ஒரு நாளைக்கு நீங்கள் வேணும் அப்படிங்கிறதுனால.
ஆமாங்க. ஆனால் 5 நாள் 6 நாள் ஆகி பாடி எடுக்கும்போது சாப்பிடவே மாட்டேங்க, சாப்பாடு இறங்காது,
ஆ. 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 ஏன்?
அந்த வாசம் அப்படியே இருக்கும்.
எத்தனை நாள் இருக்கும் அப்படி?
எனக்கு சென்ட் போடும்ல கையில், இந்த வாசம் தெரியாத அளவுக்கு சென்ட் போட்டு மூக்கில் வச்சுக்குவோம், அது அப்படியே தான் இருக்கும் அந்த மனம், குளித்தாலும் போகாது.
ஆ. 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 ஆ.
எங்களுக்கு வாழ்வாதாரமே இது ஒன்று தாங்க.
ஆ.
இது ஒரு நாளைக்கு இப்படி வரும், ஒவ்வொரு நாளைக்கு போனியே ஆகாதுங்க. மீன் பிடிக்க போவோம். அதில் 1 கிலோ 2 கிலோ கிடச்சா 200 300 விற்று போட்டு போயிடும். அதை கொண்டு வீட்டில் கொடுத்தோம்னா ஒரு 100 ரூபா நான் செலவு பண்ணுவேன் இல்லைன்னு சொல்லி. நானும் கொஞ்சம் விஷயம் அடிக்கிறவன் தான். 100 ரூபா நைட் அடிச்சுட்டு 200 ரூபா வீட்டில் கொடுத்துருவேன். காலைல பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு சோத்தாக்கி வச்சுட்டு வந்துடுவோம். நல்ல அரிசியே சாப்பிட மாட்டேங்க, ரேஷன் அரிசி தான்.
இது வரைக்கும்.
ஆமாம், எப்பவுமே.
இல்லை, ரேஷன் அரிசி சாப்பிட்ற உங்களை பார்த்து அவர் ஏன் வந்து நீங்கள் பணத்துக்காக வந்து ஆட்களை கொல்றீங்க அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு கேட்குறேன்.
அதுதான் சார் தெரியலைங்க, எதுக்கு இப்படி சொன்னாருன்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இத்தனை காலமாக இல்லாமல் எதுக்கு இப்படி சொன்னாருங்க?
ஆ
இப்படி அப்படி என்னத்தை பார்த்தாருங்க?
ஆ
ஒரு நாளைக்கு இங்கே வந்து அவர் இங்கே வந்தாருன்னு வச்சுக்கோங்க, இது நான் இந்த ஆத்தவே நான் சொல்லுன்றவாருங்க. அவங்க வந்த காலத்துலைங்க அந்த ஆறு இந்த ஆறு வேறுங்க.
ஆ ஆ
இப்போ தண்ணி தேக்குனால பாலம் கட்டுனால இடம் மாறுனால இந்த ஆறு இல்லைங்கன்னு அவரே மறந்துடுவார். மறந்துட்டு பாருங்க, வந்து பார்த்தாருன்னாங்க, வரமாட்டேங்கிறாரு.
ஆ ஆ.
சரி இப்படி சொல்லணுமே, சரி ஒரு ரேட்டு வந்து பார்க்கட்டு.
நேரில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அவரை?
ஒன்றும் பண்ண புரியாது, ஏங்க சார் இப்படி கேட்டீங்க அப்படின்னு.
இல்லை, சட்டை பிடிச்சா கேட்பீங்களா?
அக்கா அதெல்லாம் நமக்கு சட்டை எதுக்குங்க சார் கொடுக்கணும்?
ஆ ஆ
உங்கள் புத்தி அவ்வளோதான், எங்கள் புத்தி அவ்வளோதான். நீங்கள் பணக்காரர், நாங்கள் ஏழை.
ஆ.
ஏழை என்ன பண்ணும்? நீங்கள் பணக்காரர் என்ன வேணால் செய்வீங்க, நாங்கள் ஏழை என்ன பண்ண முடியும்?
இப்போ பணக்காரர் தோணியில் தான் அவர் பேசிட்டாரா?
அப்படி தான் பேசியிருக்கிறாரு, அப்படி தான் பேசியிருக்காரு, அப்படி தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. நாங்களே நினைக்கிறோம்.